இன்றைய Digitalvoice தமிழின் முக்கிய செய்திகள். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா நாளை தாக்கல், எம்பிக்களுக்கு பாஜக உத்தரவு. திமுகவை வீழ்த்த ஒருமித்த கூட்டணி தேவை, நடிகை கஸ்தூரி விளக்கம். ஜாபர் சாதிக் பணமும் தமிழ்நாட்டு பாடநூல் கழகமும், பகீர் புகார் கிளப்பிய ராஜா அண்ணாமலை. விரைவில் துவங்குகிறது ராமேஸ்வரம் முதல் தலைமன்னார் கப்பல் போக்குவரத்து, பிரதமர் மோடி தகவல். குடும்பத்திற்காக அரசியலமைப்பு சட்டத்தை காங்கிரஸ் நிறுத்தியது, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் குற்றச்சாட்டு. தமிழகத்தில் உருவானது குறைந்தழுத்த காற்றுத்தாழ்வு நிலை, நாளை தமிழகத்தில் மிக கனமழைக்கு வாய்ப்பு. சென்னைக்கு திரும்பிய உலக செஸ் சாம்பியன் குகேஷுக்கு உற்சாகமான வரவேற்பு. வெளியுறவு கொள்கையில் மாற்றம் அவசியம், ஜெய்சங்கர் திட்டவட்டம். வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கு நிர்வாகத்தில் சீர்திருத்தம் முக்கியம், பிரதமர் மோடி வலியுறுத்தல்.